செய்வினைய சாமி எப்படி எடுக்கும்? உண்மையா சத்தியமா நிற்கிற சாமியாடிக கூட சாமி எப்படி நிற்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரு உண்மையான நிகழ்வு. ஒரு தெய்வம், ஆண் தெய்வம் பெண் தெய்வம் பரிபூரணமாக வருது அந்த சாமியாடி மேலே. அது சுற்றி இருக்கவங்களுக்கு ஒரு சில பேருக்கு பிடிக்கல. சுற்றி இருக்கவங்களுக்கு ஒரு சில பேருக்கு பிடிக்காதனால என்ன பண்ணுறாங்க, தவறாக புரிஞ்சு கொண்டு அங்கே மேலே இருக்க தெய்வத்தை நாம் பேச விடக்கூடாது, அந்த தெய்வம் பேசுகிற அந்த சாமியாடியை முடக்கணும், அந்த தெய்வத்தை அங்கிருந்து நாம் பிரித்தெடுக்கணும் அப்படின்னு தவறாக புரிஞ்சு கொண்டு என்ன பண்ணுறாங்க, ஒரு தவறான ஒரு செயலுக்கு ஈடாகிறாங்க. ஒரு செய்வினை பொருள் மாந்திரீக தாந்திரிக தவறாக புரிஞ்சு கொண்டு நீதியின் பக்கம் நிற்காம, சத்தியத்தின் பக்கம் நிற்காம, உண்மையின் பக்கம் நிற்காம அங்கே ஒரு செய்வினை பொருளை அந்த வீட்டுக்கு வெளியே வாசப்படியில் போடுறாங்க. அந்த செய்வினை பொருளை போடும்போது அவங்க வீட்டில் யாரும் இல்லை. ஏன்னா அப்போ ஒரு விசேஷம், ஒரு திருமண நிகழ்வு. அந்த விசேஷத்தப்ப எல்லாரும் அந்த விசேஷத்தப்ப எல்லாருமே அங்கே என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த பொண்ணு அழைக்க போயிருக்கும்போது இங்கே அந்த நிகழ்வு நடக்குது. நடந்த உடனே அங்கே அந்த அந்த எல்லையில் இருக்க சாமியை சுமக்கிற சாமியாடிக்கு ஒரு அறிகுறி. எப்படி அறிகுறி? இந்த இந்த அந்த எந்த நேரத்தில் அந்த செய்வினை பொருளை அந்த இடத்துல அந்த வீட்டுக்கு வெளியே அந்த வாசல் படியில் குழி தோண்டி புதைக்கிறாங்களோ அதே நேரத்தில் அங்கே அந்த தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிக்கு புறப்போகுது. ஒரே இருமல் புறப்போய் கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிஷம் அந்த புறப்போனது விடலை. அவங்களுக்கு என்ன ஏதுன்னே தெரியலை. ஏன்னா அவங்க மேலே இருக்கிற தெய்வத்தை அந்த இடத்துல அங்கே வச்ச பொருள் அங்கே தாக்குது. அப்போ அந்த தெய்வம் அந்த இடத்துல வேதனைப்படுது. அந்த தெய்வம் ஏதாவது அதுதாங்க செய்வினைங்கிறத நான் என்ன சொன்னேன், ஏற்கனவே சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா? வச்ச உடனே உடனே உடனுக்கு உடன் அந்த வேகத்தை வீரியத்தை காட்டுறது அந்த செய்வினை பொருள். உடனுக்குடனே அடிக்கும். அதாவது அது அது கொண்டு வந்த அந்த நோக்கத்தை முழுசா நிறைவேறுதோ இல்லையோ, வந்த உடனே அதன் வேகத்தை காட்டி உடனுக்கு உடனே ஒரேடியாக அதை அடிச்சிடும். அந்த அடித்ததோட அந்த விளைவாக தான் அந்த இடத்துல யாருக்கு அவங்களுக்கு புறப்போகுது. யாரு? அந்த பெண் தெய்வத்தை சுமக்கிற ஒரு சாமியாடிக்கு ரொம்ப தொலைவில் வண்டியில் போயிருக்காங்க அவங்களுக்கு. அந்த ஆண் தெய்வம் இன்னொரு தெய்வத்தை ஆண் தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிக்கு அவர் என்ன பண்ணுறாரு, அந்த பொருளை வச்சுட்டாங்க. காலையில் அவருக்கு தெரியலை. காலையில் அவர் அந்த வீட்டில் இருந்து வீட்டை விட்டு கிளம்புறாரு. கிளம்பும்போது எடுத்து அவர் வண்டியை எடுத்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 அடி தூரத்தில் போன சோறுக்கு அந்த வண்டி எப்படி பிடிச்சி கதிரை அடிச்சாப்புல எப்படி அடிப்போம், ஒரு கதிரை கட்டின அறுத்த கதிரை தூக்கி எப்படி சத்துன்னு அடிப்பாங்களோ அதே மாதிரி கதிரை அடித்த மாதிரி வண்டியோடு அவரை கீழே அடித்து அவர் அந்த இடத்துல கீழே விழுகிறாரு. அவருக்கு ரத்த காயம் ஏற்படுது.
ஏன்? அதோட வேகம், அதோட அந்த செய்வினை பொருளோட தாக்கம், அந்த வீரியம். அப்ப அந்த இடத்துல தெய்வத்தை சுமந்த ஆணை அடிக்குது, பெண்ணை அடிக்குது, உடனுக்குடனே தெரியுது. அவங்களுக்கு தெரியல, ஏன்னா விசேஷம் நடந்துகிட்டு இருக்கு. அந்த இடத்துல அவங்களுக்கு அதை பத்தி சிந்திக்க முடியல. அப்ப அந்த இடத்துல அவங்க மேல வந்த சாமிக்கு கோபமாகுது, உக்கிரமாகுது, ஆக்ரோஷமாகுது. எப்படி வருது கோபம்? ஏன் எல்லையில என் பிள்ளைகளே வீடு தேடி வந்து அடிக்கிற அளவுக்கு உனக்கு எவன்டா அந்த ஒரு தைரியத்தையும் திராணியையும் கொடுத்தது அப்படின்னு அந்த இடத்துல தெய்வம் அவங்க கூட நிக்குது. எப்படி கூட நிக்குது? நல்லா அன்று திருமணம் முடியுது, விசேஷ நிகழ்வு நடக்குது. அன்று இரவு அந்த சாமியாடிக்கு ஒரு கனவு. எப்படி ஒரு கனவு? அந்த முதல்ல அந்த பெண் தெய்வத்தை, அந்த பெண்மணிக்கு அந்த பொறப்பு வச்சு பார்த்தீங்களா, அந்த பெண்மணிக்கு ஒரு கனவு. எப்படி ஒரு கனவு? ஒரு மாட்டு வண்டியில ஒரு சின்ன பிள்ளைய, ஒரு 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 பெண் பிள்ளைய தர தர தரன்னு இழுத்துட்டு போறாங்க. இழுத்துட்டு போகும்போது எதுக்கு அவங்க வச்ச அந்த செய்வினையோட நோக்கம் அந்த இடத்துல செயல்படுது அன்று இரவு. அப்ப அந்த இடத்துல அந்த அம்மாவுக்கு அந்த கனவு தெரிஞ்ச சோறுக்கு அந்த மாட்டு வண்டியில பெண் பிள்ளைய யாரோ தர தர தரன்னு அந்த இடத்துல இழுத்துட்டு போகும்போது அந்த இடத்துல ஒரு பெரிய கனத்த உடம்பழகன், கோண கொண்டழகன், கொடிமுத்து பல்லழகன், வான் விளக்கும் பார்வையோட நீல மேனியோட சத்தியத்துக்கும் உண்மைக்கும் கட்டுப்பட்டு நிக்கு குலமக்களை காத்து நிக்கிற தெய்வம். கிட்டத்தட்ட ஒரு 9 அடி உருவத்தோட அந்த இடத்துல ஒரு சிலையை கடந்து அந்த இடத்துல போகுது. யாரு? அந்த மாட்டு அந்த கட்டை வண்டி இருக்குல்ல, அந்த கட்டை வண்டி அந்த பிள்ளைய தர தர தரன்னு இழுத்துட்டு போகும்போது அந்த சிலை பக்கத்துல போனோடனே அந்த இடத்துல அந்த மாடானது அந்த இடத்துல மிரளுது. மாடானது மிரண்டு அந்த இடத்துல கட்ட வண்டியானது அந்த இடத்துல தலை கீழாக கவுந்து கீழே விழப்பட்டு அந்த கட்ட வண்டியை ஓட்டி போன அந்த ஆளு அந்த இடத்துல அங்கே கட்ட, அதாவது அந்த மாடு மிரண்டதும் அந்த கட்ட வண்டி பிறண்டதும் பக்கத்துல இருக்க அந்த 9 அடி அந்த சிலையை, அந்த கருப்பசாமி அம்சம் கொண்ட அந்த சிலையை பார்த்த உடனே தெரிச்சு ஓடிடுறான். இந்த அம்மாவுக்கு கனவு தெரிஞ்ச உடனே அந்த அம்மா எந்திரிச்சு, என்ன இப்படி தெரியுதே, இது ஏன் இப்படி தெரியுது அப்படின்னு ஒரே ஒரு குழப்பம், ஏதோ ஒரு தவறு நடந்திருக்கு அந்த இடத்துல நம்ம சாமி நிற்குதுங்கிற மாதிரி மறுபடியும் தூங்க போயிட்டாங்க. அந்த இடத்துல ஆண் தெய்வத்தை சுமக்கிற அந்த சாமியாடி இருப்பார்ல, அவருக்கு எப்படி கனவு வருது அப்படின்னா, ரெண்டு வீட்டுக்கு நடுவுல பொது செவர் மாதிரி ஒரு செவர் இருக்கு. அந்த செவத்துக்கு அந்த பக்கம் ஒருத்தர் என்ன பண்றாரு, அந்த பக்கம் இருந்து இந்த பக்கம் கையை விட்டு ஒரு சில பொருட்களை மேலே அந்த பூஜை பொருட்களை அந்த இடத்துல வச்சு தீபாராதனை காட்டுறாரு. யாரு? அந்த பக்கம் இருந்து இந்த பக்கம். இவர் என்ன பண்றாரு? ஏய், எனக்கு சொந்தமானது, எனக்கு உரிமையானது, எனக்கு நான் முதலாளியா நான் நிற்கிறேன், நான் நின்று காத்து வைக்கிறேன், நீ என்னடா ஒளிஞ்சு களவாணித்தனமா உள்ள ஓட்டக்குள்ள புகுந்து நீ வந்து சூடத்தட்டையும் ஒரு சில பூஜை பொருளையும் வச்சு நீ என்னடா களவாணித்தனம் பண்றியாடான்னு வேமா என்ன பண்றேன்னு அவனுக்குள்ள இருக்க ஒரு விளக்கமாறு எடுத்துட்டு போய் அந்த அவர் வச்சிருக்க அந்த அந்த ரெண்டு செவருக்கு அந்த சின்ன அந்த ஒரு சந்து இருக்குல்ல, அந்த கேப்ல அதுல இருக்கிற அந்த இருக்கிற பொருள்லாம் அடிச்சு டவார் டவார்னு விளக்கமாத்த அடிச்சு தட்டுக்கிட்டு எல்லாத்தையும் அடிச்சு தள்ளி கூட்டி அந்த பக்கம் தள்ளி விட்டார். தள்ளி விட்ட சோறுக்கு இவருக்கு அந்த கனவு தெரிஞ்ச உடனே என்ன இப்படி தெரியுது அப்படிங்கிற மாதிரி காலையில் அவங்க ரெண்டு பேரும் அதை பரிமாறிக்கொள்ளும் போது அவங்களுக்கு புரிய வருது, இந்த இடத்துல நம்ம வீட்டில் நமக்கு எதிராக ஏதோ ஒரு சில நடந்திருக்கு, அது நம்ம தெய்வம் காத்து கொடுத்துருக்கு, நடந்ததுனால தான் எனக்கும் பொறப்பு இருக்கு, நீயும் கீழே விழுந்து உனக்கும் ரத்த காயமாயிருக்கு. அன்று இரவு நடந்த அந்த செயலை முறியடிக்க நம்ம சாமி, ஏன்னா எனக்கும் கட்ட வண்டியில ஒரு பெண் பிள்ளைய நம்ம பெண் தெய்வத்தையா என்னவோன்னு தெரியல, அது இழுத்துட்டு போனதுனால அந்த இடத்துல சாமி மலை போல நின்று காத்து நின்னது ஒண்ணு. அதே சமயம் அந்த இடத்துல ஒரு சில உருவேற்றங்கள் நடக்கும்போது வச்ச பொருளுக்கு ஒரு சில உருவேற்றம் பண்ணி அந்த அந்த செயலை அங்கே நிறைவேற்றும் போது நீ அதை ஒரு விளக்கமாத்த கொண்டு, ஏன் விளக்கமாறு, அது சத்தியத்தின் வழிவல்ல, நீதியின் வழிவல்ல, அநீதியினோட உருவமா இருந்ததுனால நீ அந்த விளக்கமாத்த எடுத்து நீ அதை தட்டி நீ அந்த இடத்துல சொன்னது நம்ம சாமி அதை சரி பண்ணிருச்சு. பெண் தெய்வத்தை இழுத்து போன பெண் தெய்வத்தையும் சரியாயிருச்சு. அங்க வீட்டுல இருக்கிற பிரச்சனைகளையும் அந்த கழிவுகளையும் விளக்கமாத்தால அடிச்சு தள்ளி அதை வெளியே தள்ளிருச்சு. இன்னி கவலைப்பட வேணாம், நம்ம சாமி நிக்குது, நம்ம சாமி நமக்கு நடந்த அந்த செய் வினைகளை கட்டுகளை உடைச்சு நம்மளை காத்து நின்றுச்சு அப்படின்னு பரிபூரணமா இரண்டு பேரும் அந்த இடத்துல அவங்க குலசாமியை நினைச்சு வணங்குறாங்க. அதாவதுங்க, இது எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, எப்படி குலசாமி செய் வினைகளை உடைக்கும், அதை கட்டுகளை எடுக்கும் அப்படிங்கிறதுக்கு உண்மையான சான்றுங்க. இந்த இடத்துல அவங்க ரெண்டு பேர்த்துக்குமே உடனுக்கு உடனே விழுந்துச்சு பார்த்தீங்களா அந்த அடி. அதாவதுங்க, அந்த செஞ்சவங்களுக்கு என்ன ஆச்சு ஏதாச்சுங்கிறத சொல்ல விரும்பலை. ஆனா அவங்க வந்த வழி நல்ல வழி அல்ல, சத்தியத்தின் வழி அல்ல. அவங்க அந்த விஷயத்தை செஞ்சிடக்கூடாது. ஏன் நாம போய் தவறான ஒரு வழியில போய் நாம போய் தவறா நின்று தவறா சாமியை வழிவை நாம கொண்டு வந்தா தாங்க அதை பத்தி நம்ம அச்சப்படணும், குற்ற உணர்ச்சி நம்ம கலங்கணும். நாம நேர்மையின் பக்கம் சாமியே எல்லாம் அப்படி நாம இருக்கோம். நம்மளை தேடி வந்த சாமியை நாம வந்து வேணும்னே நம்ம செய்யலைங்கிறது என்ன நமக்கு தெரியும். அந்த தெய்வத்தை நாம வச்சிருக்கும் போது நமக்கு இது போன்ற இடையூறு செய்ய வர்ற எல்லாத்துக்கும் அவங்கள கூட நின்று அவங்கள வம்சம் பண்ணா பஸ்பம் பண்ணா சாமி நமக்கு முன்னாடி நிற்குங்கிறதுக்கு இது இந்த பதிவு ஒரு சான்று.
அப்ப எவ்வளவு அழகா காத்து கொடுத்துச்சு, எவ்வளவு அழகா அறிகுறியை கொடுத்துச்சு. அந்த பொருள் போடும்போது அங்கே புறப்போகுது, மறுநாள் காலையில கீழே விழுந்தாலும் அந்த இடத்துல அதிகமான சேதாரத்தை கொடுக்காம காத்து நிற்குது. அன்று இரவே அந்த வேலையை நடக்காம தடுத்து அதை சுத்தம் பண்ணி கூட்டி வெளியே தள்ளிடுச்சு பாருங்க. இப்படி செயலை நம்ம தெய்வத்தால தான் செய்ய முடியும், நம்ம குலசாமியால தான் செய்ய முடியும். அதனால இந்த நிகழ்வு அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். இதுக்கு தான் நான் சொல்றேன், உங்க குலசாமியை ஓங்கி கும்பிடுங்க, ஓங்கி கும்பிடுங்க, நல்லா உற்சாகமா கும்பிடுங்க. தெய்வத்தை நாளும் உங்க நாவுல நினைங்க, உங்க மனசுல நினைங்க, நாவுல உச்சரிங்க. குலசாமியோட பார்வை முழுமையா நமக்கு கிடைச்சிச்சு அப்படின்னா இது போன்ற செயல்கள் எத்தனை செயல் வந்தாலும் நம்மளை காக்கவும் செய்யும். அதே சமயம் அந்த செயலை கட்டுகளை உடைச்சு வெளியே ஏத்தவும் செய்யும். அதற்கு உரிய அந்த பாத்தியப்பட்ட அந்த நபருக்கு என்ன நடக்குங்கிறது அந்த தெய்வம் பார்த்துக்க. நாம் அதை சிந்திக்க வேண்டிய அவசியமே இல்லை. அவர் போன போக்குல நாமளும் போகக்கூடாது. ஏன்னா அவங்க வந்த பாதை தவறான பாதை. அந்த பாதையை நாமளும் தேர்ந்தெடுத்து நாமளும் போய் செய்வனை செய்வோம், அவங்கள முடக்குவோம். சாமி போயிருச்சா அதை நாம எடுப்போங்கிற அந்த செயல் செய்யறது ஆக சிறந்ததல்ல. அது தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகள் செய்யும் பண்பல்ல, அழகல்ல. அதை செய்யவே கூடாது. சத்தியத்தின் பக்கம் இப்பயும் நிற்கணும், எப்பயும் நிற்கணும், காலத்துக்கு நிற்கணும். அதுதான் நாம மேல இருக்க சாமிக்கு நாம செய்யறது. அப்படிங்கிறதுனால இன்னைக்கு இந்த பதிவை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நம்ம சாமி மலை போல குலசாமி இருக்கும்போது இது போன்று எத்தனை செய்வினைகள் வந்தாலும், கட்டுகள் வந்தாலும், ஏவல்கள் வந்தாலும் நம்ம சாமி நம்மளை காத்து நிற்கும் அப்படிங்கிறதுக்கு உண்மையான சான்று. குலதெய்வத்தை நாளும் வணங்குவோம், தினமும் வணங்குவோம், தெய்வத்தோட சக்தியை உற்சாகப்படுத்துவோம், மேம்படுத்துவோம், மேன்மைப்படுத்துவோம்னு சொல்லி நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.